மேஷ லக்னம் மற்றும் மேச ராசியில் பிறந்தவர்களுக்கான பதிவு. சுக்கிர தசை நம்ம முழுமையாக பார்க்க போகிறதில்ல. உங்கள் ஜாதகத்தில் எந்த அமைப்பில் எப்படி இருந்தால் மிகப்பெரிய யோக பலன்களை உங்களுக்கு வழங்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த சுக்கிர தசை அப்படிங்கிறது ஒரு சின்ன தசை கிடையாதுங்க. 20 ஆண்டு காலம் கொண்ட தசை. 20 ஆண்டு காலம் ஒரு மனிதனை எப்படியெல்லாம் அவன் வளரப்போகின்றான் அல்லது எப்படியெல்லாம் அவன் தாழப்போகின்றான் என்பதனை இவர் தான் முடிவு செய்வார். பொருளாதார ரீதியாக, குடும்ப ரீதியாக, சொத்து பத்து ரீதியாக அழகான சொகுசு வாழ்க்கையை வழங்குவார். நீங்கள் இயல்பாக ஓடுகின்ற பண ஓட்டத்திலிருந்து அப்படியே ஒரு ஜம்ப் ஜம்ப்னு ஒரு ஹைக்கை கொடுத்துக்கிட்டே போவார். அந்த தசை மிகப்பெரிய மிகப்பெரிய யோகங்களை உங்களுக்கு வழங்கும். பொருளாதாரத்தில் ஒரு மிகப்பெரிய உயர்வுகளை வழங்கும். அழகான தாம்பத்திய சுகத்தை, அதாவது நல்ல மனைவி நல்ல மக்கள்னு சொல்லி குழந்தை பாக்கியம், மனைவி உறவுன்னு அழகாக எல்லாவற்றையும் கொடுக்கும். கிழிஞ்சு போன சட்டை போட்டுக்கிட்டு இருந்தவனை கூட ஒரு பிராண்டடான ஷர்ட், ஒரு ஓட்ட சைக்கிளில் போய்கிட்டு இருந்தவனை கூட காரில் போக வைக்கும், இல்லை லக்ஸூரியஸான பைக்கில் போக வைக்கும். அந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய உயரத்தை கொடுக்கும். நல்ல வீடு கட்டி வாழ வைக்கும். ஓம் நம சிவாய. தென்னாடு உடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் யாரை பற்றி எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால் மேஷ லக்னம் மற்றும் மேச ராசியில் பிறந்தவர்களுக்கான பதிவு. அவர்களுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுக்கிர தசை அப்படின்னு ஜாதகத்தில் ஒரு தசை இருக்குங்க. சுக்கிர தசை வந்துருச்சா, அவனுக்கு என்னப்பா சுக்கிர தசை நடக்குதுங்க, ஓஹோன்னு போக போகிறான், ஓஹோன்னு இருப்பான், சிறப்பாக இருப்பான் அப்படிங்கிற மாதிரி பொதுவாக சுக்கிர தசையை பற்றி பேசுவது வழக்கம். ஆனால் அது ஒவ்வொரு லக்னத்திற்கும் ஒரு மாதிரியான வேலைகளை செய்யும். அந்த வகையில் நீங்கள் மேஷ லக்னத்தில் பிறந்திருந்தாலும் சரி, அல்லது மேச ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, மேச லக்னத்தில் பிறந்தவர்கள் இதனை முழுமையாக எடுத்துக்கொள்ளலாம். மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு ஒரு 30% இது பொருந்துங்க. இந்த அமைப்பில் சுக்கிர தசை நம்ம முழுமையாக பார்க்க போகிறதில்ல. உங்கள் ஜாதகத்தில் எந்த அமைப்பில் எப்படி இருந்தால் மிகப்பெரிய யோக பலன்களை உங்களுக்கு வழங்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதனை அடுத்ததாக எந்த அமைப்புகளில் இருந்தால், எந்த நிலைகளில் இருந்தால் மிக கடுமையான தீமைகளை அதே சுக்கிர தசை செய்யும் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். இதை வச்சுக்கிட்டு நம்ம ஜாதகத்தில் சுக்கிர தசை நடக்குது, நடக்க போகுதுன்னா நம்ம ஒரு கைடன்ஸுக்கு வந்துடலாம். இதெல்லாம் பண்ணலாம், பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு முன்கூட்டிய ஒரு தகவலாக இதனை நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்க நண்பர்களே, மேச லக்னம் மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த சுக்கிர தசை என்ன மாதிரியான நல்ல அமைப்புகளை வழங்கும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். எங்கு இருந்தால் மிக சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். அன்பு நண்பர்களே, இந்த சுக்கிர தசை அப்படிங்கிறது ஒரு சின்ன தசை கிடையாதுங்க. 20 ஆண்டு காலம் கொண்ட தசை. 20 ஆண்டு காலம் ஒரு மனிதனை எப்படியெல்லாம் அவன் வளரப்போகின்றான் அல்லது எப்படியெல்லாம் அவன் தாழப்போகின்றான் என்பதனை இவர் தான் முடிவு செய்வார். மேஷ லக்னத்தை பொறுத்த மட்டிலும் இவர் 2க்கும் 7க்கும் உடைய 2 7க்குடையவர். தனாதிபதி கலத்ராதிபதி இவர் தாங்க. அதேபோல் பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்திற்கும் அதிபதி இவர் தாங்க.
குடும்பத்தை கொடுக்கக்கூடியவரும் இவர்தாங்க மேஷ லக்னத்திற்கு. அதே நேரத்தில் மாரகாதிபதியாகவும் இவர்தான் அமைகின்றார். ஆதிபத்திய ரீதியாக இந்த லக்னத்திற்கு இவர் பெரிய சுபரும் கிடையாது, பெரிய எதிரியும் கிடையாது. ஆனால் மாரகாதிபத்தியத்தை பெறுவதனால் நட்பு கிரகமாக இவரை கருத முடியாது. சரிங்க, மேஷ லக்னம் எந்த நிலையில் இருந்தால் சுக்கிர தசை உச்சபட்ச நன்மைகளை உங்களுக்கு செய்யும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். சுக்கிரன் தனாதிபதின்னு சொல்லிட்டோம். அதாவது இரண்டாம் வீட்டுக்கு சுக்கிரன் அதிபதியாக மேஷ லக்னத்திற்கு வருகிறார். இரண்டாம் வீட்டிலேயே ஆட்சி பெறுகின்ற பொழுது இரண்டாம் வீடான ரிஷப வீட்டில் உங்கள் ஜாதகத்தை திறந்து பார்க்குறீங்க, மேஷ லக்னம் லானான்னு போட்டிருக்கோம். அதுக்கு அடுத்த வீடான ரிஷப வீட்டில் அவர் கிருத்திகை நட்சத்திரத்தில் இருந்தாலும் சரி அல்லது ரோகிணி நட்சத்திரத்தில் இருந்தாலும் சரி ஆட்சி பெற்று லக்னத்தின் 4 குடையவர் மற்றும் 5 குடையவரின் நட்சத்திர சாரம் பெறுகிறார். இது ஒரு யோக நிலைமை. அதாவது ரெண்டாம் வீட்டில் இருக்கணும். அவர் சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சூரியனின் கிருத்திகை நட்சத்திரத்திலோ அல்லது லக்னத்திற்கு 4ஆம் அதிபதியாகிய இவர் சந்திரனினுடைய நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரத்திலோ அமரலாம். இது ஒரு மிகப்பெரிய யோகத்தை வழங்குகின்ற ஒரு யோக நிலைப்பாடு. அங்கிருந்து அப்படியே வந்தீங்க அப்படின்னு சொன்னால் சிம்ம வீட்டுக்குள்ளே வாங்க. சிம்ம வீட்டில் அமர்ந்து சிம்ம வீட்டில் அவருடைய சொந்த நட்சத்திரமான பூர நட்சத்திரத்தில் அமரலாம் அல்லது உத்திர நட்சத்திரத்தில் அமரலாம். அவ்வாறு அமருகின்ற பொழுது அந்த தசை மிகப்பெரிய யோக பலன்களை வழங்குகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இது இரண்டாம் இடம். அங்கிருந்து அப்படியே வருகின்ற பொழுது ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய தனுசு வீடு, தனுசு வீட்டில் அவர் அமருகின்றார். தனுசு வீட்டில் லக்னத்திற்கு ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்து பூராடம் நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய தன்னுடைய சுய நட்சத்திரத்தை பெற்றோ அல்லது உத்திராட நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் அதிபதியின் நட்சத்திரத்தை பெற்றோ அமருகிறார் அப்படின்னு சொன்னால் அது ஒரு மிகப்பெரிய யோக நிலைப்பாடு. அங்கிருந்து அப்படியே மேலே நகர்றோம். மேலே நகர்ந்து 10ஆம் வீட்டில் அமர்றார். 10ஆம் வீட்டில் அவர் திருவோண நட்சத்திரம் அல்லது இவர் சூரியன் நட்சத்திரமான உத்திராட நட்சத்திரம் இங்கு அமருகின்ற பொழுது நன்மைகள் அதிக அளவு கிடைக்கும். அதனை அடுத்து அப்படியே பாருங்க, மேலே போங்க. மேலேன்னா 11ஆம் வீட்டுக்கு போங்க. 11ஆம் வீட்டிலே அவர் பூரட்டாதி நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய குருவின் நட்சத்திரத்தில் அமருகின்ற பொழுதோ அல்லது அவிட்ட நட்சத்திரத்தில் அமருகின்ற பொழுதோ, இப்போ பாருங்கள், கிட்டத்தட்ட நம்ம 5 வீடுகளுக்கு நெருக்கமாக சொல்லியிருக்கோம். ரெண்டாம் வீட்டில் ஒரு சில நட்சத்திரங்களில், ஐந்தாம் வீட்டில் ஒரு சில நட்சத்திரங்களில், அதனை அடுத்ததாக அப்படியே ஒன்பதாம் வீட்டில் ஒரு சில நட்சத்திரங்களில், 10ஆம் வீட்டில் ஒரு சில நட்சத்திரங்களில், 11ஆம் வீட்டில் ஒரு சில நட்சத்திரங்களில், இந்த இடங்களில் அமருகின்ற பொழுது, இந்த இடங்களில் அமருகின்ற பொழுது மிகப்பெரிய யோகம் உண்டு. அதனை அடுத்ததாக நீங்கள் பார்த்திருங்க அப்படின்னு சொன்னால் ஒரு மிகப்பெரிய நிலைப்பாடு. இந்த நிலைக்கு அடுத்ததாக கடக வீட்டில் 4ஆம் வீட்டில் பூச நட்சத்திரம் பெறுகின்ற பொழுது ஆறாவதாக நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த இப்போ நான் சொன்ன வீடுகளில் சூரியன் சுக்கிரன் அமர்ந்தாலே நன்மை. அதில் நான் இப்போ சொன்ன நட்சத்திரங்களில் சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு சொன்னால் பொருளாதார ரீதியாக, குடும்ப ரீதியாக, சொத்து பத்து ரீதியாக அழகான சொகுசு வாழ்க்கையை வழங்குவார். நீங்கள் இயல்பாக ஓடுகின்ற பண ஓட்டத்திலிருந்து அப்படியே ஒரு ஜம்ப்புன்னு ஒரு ஹைக்கை கொடுத்துக்கிட்டே போவார். இப்போ நான் சொன்ன ராசிகளில் இருக்கணும், அந்த ராசி இடங்கள்ல அமர்ந்து அந்த பர்டிகுலர் நட்சத்திரங்கள் இருக்கணும். நட்சத்திரங்களில் இருந்தால் சுக்கிர தசை, அதாவது இந்த குப்பையில் கிடப்பாங்க, அவங்கள தூக்கி அப்படியே கோபுர உச்சியில் அமர வைக்கின்ற தசையாக இந்த சுக்கிர தசை வேலை செய்யும் மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு. ஆக அன்பு நண்பர்களே, உங்கள் ஜாதகத்தில் போய் திறந்து பாருங்கள், சுக்கிரன் இந்த அமைப்புகள் இருக்கார் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த தசை மிகப்பெரிய மிகப்பெரிய யோகங்களை உங்களுக்கு வழங்கும். பொருளாதாரத்தில் ஒரு மிகப்பெரிய உயர்வுகளை வழங்கும். அழகான தாம்பத்திய சுகத்தை, அதாவது நல்ல மனைவி நல்ல மக்கள்னு சொல்லி குழந்தை பாக்கியம், மனைவி உறவுன்னு அழகாக எல்லாவற்றையும் கொடுக்கும். கிழிஞ்சு போன சட்டை போட்டுக்கிட்டு இருந்தவனை கூட ஒரு பிராண்டடான ஷர்ட், ஒரு ஓட்ட சைக்கிளில் போய்கிட்டு இருந்தவனை கூட காரில் போக வைக்கும், இல்லை லக்ஸூரியஸான பைக்கில் போக வைக்கும். அந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய உயரத்தை கொடுக்கும். நல்ல வீடு கட்டி வாழ வைக்கும். இந்த மாதிரி நான் சொத்து சுகம், ஆடை ஆபரணம், மதிப்பு மரியாதைன்னு எல்லாவற்றையும் இந்த சுக்கிரதசை வழங்கும். இது இங்கே பாருங்கள், குருவின் தொடர்பை இந்த சுக்கிரன் பெறுகிறார், இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். வளர்பிறை சந்திரனின் தொடர்பை இந்த சுக்கிரன் பெறுகிறார், இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். செவ்வாயின் தொடர்பை இந்த சுக்கிரன் பெறுகிறார், இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? எந்த நிலையிலும் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடங்கள்ல அமர்ந்து ராகுவின் தொடர்பை பெறுகின்ற பொழுதோ அல்லது கேதுவின் தொடர்பை பெறுகின்ற பொழுதோ அல்லது சனியின் தொடர்பை பெறுகின்ற பொழுதோ, உதாரணத்துக்கு இப்போ நான் சொன்ன இடங்கள்லாம் அமர்ந்து குருவின் தொடர்பையோ செவ்வாயின் தொடர்பையோ வளர்பிறையின் சந்திரனின் தொடர்பையோ பெற்றார்னா அந்த வீரியம் இன்னும் அதிகரிக்கும், சிறப்பு, அது ரொம்ப நற்பலன்களை வழங்கும். ஆனால் நான் சொன்ன இடங்கள்ல அமர்ந்தால் நற்பலன், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அவங்க ராகுவுக்கு நெருக்கமாகவோ கேதுவுக்கு நெருக்கமாகவோ அந்த சுக்கிரன் சனிக்கு நெருக்கமாகவோ அமையும் போது 100 ரூபா கிடைக்க வேண்டிய இடத்துல 60 ரூபா தான் கிடைக்கும். அந்த நன்மை தான் கிடைக்கும், ஆனால் அது அளவு குறைவாக கிடைக்கும். சரிங்களா? ஆக உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் பார்த்துக்கிடுங்க. சரி, இது நன்மை செய்கின்ற அமைப்பு. இந்த அமைப்பில் இருக்குன்னா கடுமையாக உழைங்க, உழைச்சி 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 நீங்கள் நிச்சயமாக ஒரு நாள் மேலுக்கு வந்துடுவீங்க. இப்போ எப்படி இருந்தால் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற ஸ்டேட்டஸை பார்ப்போம். ஒரு பகுதியை பார்த்துட்டோம், மறுபகுதியை பார்த்துருவோம். ஏன்னா 20 வருட தசை கீழே விழுந்தீங்கன்னா எழுந்துக்கிறது ரொம்ப சிரமம். அப்போது எந்த நிலையில் இருந்தால் மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரனின் தசை மிக மிக கடுமையான தொந்தரவுகளை வழங்கும் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, அன்பு நண்பர்களே, லக்னம், இந்த லக்னத்தில் மேஷ லக்னம், மேஷ லக்னத்திற்கு 2க்கும் 7க்கும் உடையவர். அவர் அப்படியே பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துக்கு கொண்டு வாங்க. மூன்றாம் வீட்டில் அவர் அமருகின்றார், மிதுன வீட்டிலன்னு வச்சுக்குவோம். சுக்கிரனுக்கு பொதுவாகவே மூன்றாம் வீடு மிக கடுமையான மறைவு. அப்படி அந்த மூன்றாம் வீட்டில் மறைகின்ற சுக்கிரன் பெரிய அளவில் நன்மைகளை தருவதாக அவருக்கு ஒரு பலமான அமைப்பு கிடையாது. சரிங்களா? மூன்றாம் வீட்டில் அமருகிறார் அப்படின்னு வச்சுக்குவோம்.
அந்த மூன்றாம் வீட்டில் அமருகின்ற அந்த சுக்கிரன் ராகுவின் நட்சத்திரமான திருவாதிரை நட்சத்திரத்தையோ அல்லது லக்னாதிபதியின் நட்சத்திரமாகிய மிருக சீரிட நட்சத்திரத்தையோ பெறுகிறார் என வைத்துக்கொள்வோம். குறிப்பாக மிருக சீரிட நட்சத்திரத்தை பெறுகிறார்னு வைத்துக்கொள்வோம். பணம் கிடைக்கும், தக்க வைக்க முடியாது. தொழில் கிடைக்கும், தக்க வைக்க முடியாது. குடும்பம் கிடைக்கும், பெரிதாக அனுபவிக்க முடியாது. அதாவது கிட்ட போயிட்டு மிஸ் ஆகும். ஆக மூன்றாம் வீடுன்னு சொல்லக்கூடிய மிதுன வீட்டில் அமர்ந்து அவர் திருவாதிரை நட்சத்திரத்தையோ குறிப்பாக மிருக சீரிட நட்சத்திரத்தையோ பெறுகின்ற பொழுது, அதுவும் இந்த கால் கொடுத்த ராகுவோ அல்லது செவ்வாயோ 6, 8, 12களில் மறைகின்ற பொழுது மிக கடுமையான தொந்தரவுகளை இந்த தசை செய்யும், பொருளாதார ரீதியாக, உறவு ரீதியாக. அப்படியே அங்கிருந்து அவரை தூக்குங்க. சுக்கிரன் அங்கிருந்து அப்படியே தூக்கிக்கிட்டு கீழே வரீங்க. கீழே வந்தீங்க அப்படின்னு சொன்னால் கன்னி வீடு, ஆறாம் வீடு. ஆறாம் வீடு சுக்கிரனுக்கு மறைவு கிடையாது. இருந்தாலும் அந்த வீட்டில் அமர்ந்து சுக்கிரன் கன்னி வீட்டில் லக்னத்திற்கு ஆறாம் வீட்டில் அமர்ந்து செவ்வாயின் நட்சத்திரமான, அதாவது செவ்வாயின் நட்சத்திரமான சித்திரை நட்சத்திரத்தை பெறுகிறார் அப்படின்னு வச்சுக்கோ. ஆறாம் வீட்டில் அமர்ந்து அஷ்டமாதிபத்தியத்தின் நட்சத்திரத்தை பெறுகிறார், செவ்வாயின் நட்சத்திரத்தை. அது ஒரு மிக கடுமையான பொருளாதார நெருக்கடிகளையோ கடன் தொந்தரவுகளையோ ஜாதகருக்கு வழங்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஏன்? அவர் மாரகாதிபத்தியத்தை பெறுகின்ற கிரகம் அட்டமாதிபத்திய தொடர்பை பெறுகிறார். தன் தசைகளில் வயதுக்கு ஏற்ற பலன், சின்ன வயசு குழந்தைகளுக்கு படிப்பை கெடுப்பார், உடல் நல தொந்தரவுகளை கொடுப்பார். பெரிய வயசு போடுறா மாப்பிள்ள 1 கோடி ரூபா முதலீடு அப்படின்னு போட்டு நஷ்டம் பண்ணி ரோட்டில் உட்கார வச்சிருவார். இந்த மாதிரியான தொந்தரவுகளை இந்த தசை வழங்கிரும். அப்படி அங்கிருந்து அவரை தூக்குங்க. இப்போ நான் சொல்ல போகிறது தான் மிக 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 கடுமையான தொந்தரவுகளை தருகின்ற ஒரு இடம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். என்ன? எட்டாம் வீடு விருச்சக வீட்டில் அவர் அமர்ந்து, லக்னத்திற்கு எட்டாம் வீடான விருச்சக வீட்டில் அமர்ந்து கேட்டை நட்சத்திரத்தை பெறுகிறார் அப்படின்னு வச்சுக்கோ. இந்த மாதிரியான சுக்கரதசை வழக்கம், சுக்கரதசை கோடிகளை கொடுக்கும் அப்படிலாம் இல்லை, நடுத்தெருவில் பிச்சைக்காரனாக்கும். மிக கடுமையான பொருளாதார நெருக்கடிகளையோ மிக கடுமையான பெண்கள் சார்ந்த தொந்தரவுகளையோ அவப்பெயர்களையோ வழங்கும். பணத்தாலும் பெண்ணாலும் மிக கடுமையான தொந்தரவுகளை இந்த தசை வழங்கும். அப்படியே அங்கிருந்து போகிறோம் மீன வீட்டுக்கு, 12ஆம் வீட்டுக்கு போகிறோம். 12ஆம் வீட்டில் அவர் அமர்ந்து, மீன வீட்டில் அமர்ந்து ரேவதி நட்சத்திரத்தை பெறுகின்ற பொழுது திடீர் நஷ்டம், திடீர் சரிவை தருவார் பொருளாதாரத்தில். ஆக இப்போ நான் சொன்ன வீடுகளில் சுக்கிரன் இருக்கார் அப்படின்னாலே கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். பர்டிகுலராக நான் சொன்ன நட்சத்திரங்களில் நின்றுட்டார், தொழில் ரீதியாக அகலக்கால் வைக்கக்கூடாது. பொருளாதாரத்தில் போயிட்டு கொடுக்கல் வாங்கல் பெருசாக பண்ணிடக்கூடாது. பெண்கள் விஷயங்களை ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். குழந்தைகள் இருக்காங்க அந்த அமைப்புலன்னா படிப்புலேருந்து டீவியேட் ஆகி காதல் அப்படி கத்திரிக்காய் அது இதுன்னு புடலங்கான்னு போயிடும். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா வாழ்க்கை தடமாறிடும். அதில் கவனமாக இருந்துக்க வேண்டியது அவசியம். சரிங்களா? இப்போ நான் சொன்ன இடங்கள்ல அமர்ந்த சுக்கிரன் சனியின் தொடர்பையோ குறிப்பாக ராகுவின் தொடர்பையோ பெறுவாரானால் அந்த தசையைப் போல பேயாட்டம் ஆழுவதற்கு ஒரு தசை கிடையாது உங்களுக்கு. மிக கடுமையான பொருளாதார சிக்கல், மிக கடுமையான பெண் தொந்தரவுகள், மிக கடுமையான ஒழுக்கத்தை தடம் மாற்றுகின்ற, வாழ்வின் பாதையை தடம் மாற்றுகின்ற, புரட்டி போடுகின்ற ஒரு தசையாக அந்த தசை உங்களுக்கு அமையும். ஆக அன்பு நண்பர்களே, இதுக்கு மேலே நம்ம கெடுதலை விரிவாக சொல்ல வேண்டாம். ஆக இந்த அமைப்புகள் இருக்குது. இப்போ என்ன பண்ணோம், இந்த மாதிரி நேரங்களில் தான் தொழில், பொருளாதாரம், குடும்பம், தனிப்பட்ட ஒழுக்கம்னு எதுலேயும் நம்ம தடுமாறாமல் நேர்கோட்டில் நிற்கணும். ரொம்ப போகுது எல்லை மீறி ஏதேனும் ஒரு தெய்வம், குறிப்பாக பெண் தெய்வம், அதை சரணாகதி அடையணும். சாந்தமான பெண் தெய்வங்களினுடைய வழிபாடு செய்யணும். வழிபாடு செஞ்சுட்டு போயிட்டு திரும்ப 1 கோடி ரூபா முதலீடு போட்டிங்கன்னா நஷ்டம்தான் ஆகும், சரிங்களா? அதில் கவனமாக இருந்துக்கிட்டு முதலீடு போடணும், முதலீட்டை கம்மியாக போடணும், சரிங்களா? தெய்வ வழிபாடு செய்யணும். ஆக இந்த அமைப்புகளில் சுக்கிர தசை உங்களுக்கு அமைகின்றது நண்பர்களே. இப்போ உங்களுக்கு சுக்கிர தசை பற்றி ஒரு ஐடியா வந்திருக்குன்னு நினைக்கிறேன். நான் எங்கெங்கே இருந்தால் என்ன பலன் சொல்ல, எப்போ உச்சபட்ச நன்மை கிடைக்கும், எப்போ உச்சபட்ச தீமை கிடைக்கும். உச்சபட்ச நன்மைன்னு சொன்ன அமைப்புகளில் உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கார், உழைச்சி அடித்து தூக்கிட்டு பட்டை கிளப்பிட்டு போயிட்டே இருங்க. யோகவான்னு சொல்லுவோம் இல்லையா, அது நீங்கள் தான். கவனமாக இருக்கணுங்கிற இடத்துல இருக்குது, கவனமாக இருந்துங்க, நிதானமாக இருந்துங்க, பெருசாக அகலக்கால் வைக்காதீங்க. ஆக சுக்கிர தசை மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரியான நற்பலன்களை வழங்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிடித்திருந்தால் தொடர்ந்து பின்தொடருங்கள், அனைவருக்கும் பகிர்ந்து விடுங்கள். நன்றாகவே இருப்பீர்கள். அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும். நன்றி, வாழ்க வளமுடன்.